ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ ஏனம்மா மற்றவர்களுக்காகவே வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய்? உனக்கென்று ஒரு மனது இல்லையா? உனக்கென்று ஒரு ஆசை இல்லையா? எப்பொழுதுமே தேவையில்லாமல் நீ என்ன நினைக்கிறாய்? எதை எடுத்தாலும் அடுத்தவர்கள் என்ன சொல்வார்கள், அடுத்தவர்கள் என்ன சொல்வார்கள் என்று மனதுக்குள் போட்டு சில சின்ன விஷயமாக இருந்தாலும் செய்வதற்கு மிகவும் தயங்கி உன்னுடைய தயக்கமானது உன்னுடைய மனதை போட்டு குழப்பி நீ அழுது புலம்பி இது அடுத்தவர்களுக்காக எடுக்கும் முடிவாகவே நீ எடுத்து விடுகிறாய். இது தேவையில்லாதது என்று உனக்கு புரியவில்லையா? உனக்கென்று ஒரு ஆசை இருக்கும், உனக்கென்று ஒரு எண்ணம் இருக்கும், உனக்காக நீ வாழ வேண்டும் என்ற தோன்றும். அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் விட்டுவிட்டு யாருக்காகவோ உனக்கு ப அடுத்தவர்களுக்கு பயந்து கொண்டு தேவையில்லாத சிந்தனைகளை மனதில் போட்டுக்கொண்டு அடுத்தவர் என்ன நினைப்பார் என்ன நினைப்பார் என்று உன்னுடைய ஆசைகள் அனைத்திற்கும் சமாதியாக கட்டிக்கொள்கிறாய். இதை என்னவென்று சொல்வது? தேவையில்லை என்று உனக்கு பட்டால் செய்யாதே. தேவை, இதில் நமக்கு எந்த தவறும் வராது, நம்முடைய ஆசைகளானது நிறைவேற்றப்படும். ஆனால் அது தவறான வழியாக இருக்கக்கூடாது. அதை நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சுதந்திரத்தையும் நீ வந்து தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உனக்கு எது சரியென்று படுகிறதோ அதை செய்ய வேண்டும் என்றால் தீய செயல்கள் தவ சரியென்று பட்டால் உடனே செய்துவிட முடியாது. அந்த அந்த இடத்திலிருந்து விலகி வந்துவிட வேண்டும். ஆனால் உனக்கு ஒரு நல்ல விஷயம், உனக்கு அது மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம், அது உன்னிடம் இருந்தால் நீ நிச்சயமாக நிம்மதியாக இருப்பாய். இப்படி உனது நிம்மதி அதில் இருக்கிறது என்று வைத்துக்கொள். உனக்கு அதன் மூலமாக நிம்மதி கிடைக்கிறது என்று வைத்துக்கொள். அதை தைரியமாக நீ முடிவெடுக்கலாம். ஏனென்றால் அது உனக்கு நிம்மதி தரும் என்பதனால். ஏதோ கஷ்ட கஷ்டமாக கிடைத்துவிடும் என்று நினைத்தால் அதற்குள் போகக்கூடாது. உனக்கு அது நிம்மதி தரும், நிம்மதியாக இருக்கலாம் என்று தோன்றினால் நிச்சயமாக அதை நீ முடிவெடுத்து செய்யலாம். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் நான் அடுத்தவர்கள் என்ன சொல்வார்கள் அடுத்தவர்கள் என்ன சொல்வார்கள் என்று நீ பயந்து பயந்து செய்யும் பொழுது உன்னுடைய தேவைகள் அனைத்தும் மூடப்படுகின்றன. நீ அடுத்தவர்களுக்காகவே வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறாய். இது வந்து உனக்கு கிடைக்க வேண்டியது எதுவுமே கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பாக அமைந்துவிடும். அதனால் உனக்கு எது தேவையோ அது சரியான முடிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முடிவாக இருக்க வேண்டும். அது வந்து எடுக்கும் முடிவுகள் எப்படி என்றால், நீ இதில் இந்த ஒரு செயலுக்குள் போனால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், இதன் மூலமாக நீ முன்னேற்றம் அடைவாய், இதன் இதுதான் உனது வாழ்க்கையின் வழிமுறை என்றெல்லாம் நீ நினைத்தால் அந்த செயல்களை செய். அதை விட்டுவிட்டு உனக்கு பிடிக்காத ஒன்றை, உனக்கு கெடுதல் தரும் ஒன்றை இதை நீ எடுத்து செய்ய வேண்டியது அவசியம் கிடையாது. மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்று நீ எதிர்பார்த்தால் உனக்கு நீயே விலங்கை போட்டுக்கொள்வதற்கு போல் ஆகிவிடும், கையை கட்டிக்கொள்வது போல் ஆகிவிடும். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் உனக்கு என்ன தோன்றுகிறதோ அது நல்ல செயலாக இருந்தால் நிச்சயமாக செய்து உன்னுடைய வாழ்க்கை இதன் மூலம் சந்தோஷமாக இருக்கும் என்றால் அதை செய்து வளமாக வாழ்வதற்கான வழியை வகுத்துக்கொள். அடுத்தவர்களுக்காக தலை நிமிர வேண்டிய இடத்தில் தலை குனிந்து குனிந்து உன்னை நீயே தாழ்த்தி கொண்டு நம்மை இதனால்தான் அவர்கள் தவறாக எடுத்து விடுவார்களோ, அதனால் நம்முடைய ஆசைகளை குழியை தோண்டி போட்டு புதைத்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நீ நினைத்து உனக்கு நீயே குழப்பிக் கொள்கிறாய். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உனக்கு நல்லது, அதன் மூலம் நீ நல்ல செயல்களை கடப்பாய் என்றெல்லாம் உனக்கு தோன்றும் பொழுது அந்த செயலானது மற்றவர்களையும் காயப்படுத்தாது. நம்மை படைத்தவர்களும் நம்மை காப்பாற்றியவர்களும் கவலைப்பட மாட்டார்கள் என்றெல்லாம் நினைத்தால் நிச்சயமாக அதை நீ எடுத்து செய்யலாம். உனக்கு எந்த பாதிப்பும் வராது என்றால் அது உன்னிடம் இருப்பதில் தவறே கிடையாது. அந்த குணங்களை நீ வைத்துக்கொண்டு அந்த குணங்களை எந்த சூழ்நிலையிலும் மாற்றிக்கொள்ளாமல் ஒரு சில முடிவை எடுத்த பிறகு யாராவது வந்து அது தேவையில்லை என்று பத்து முறை சொல்லிவிட்டார்கள் என்றால் அடுத்தவர்களுக்காக விட்டு கொடுத்துவிட்டு தனக்கு பிடிக்காத ஒன்றை பிடித்த மாதிரி ரசித்து செய்பவர்கள் இருக்கும் பொழுது அதையெல்லாம் நீ தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை போல் உனக்கு பிடித்ததை நீ எடுக்கும்போது உனக்கு அது மிகவும் நல்லதா என்று பார்த்து அந்த செயலுக்குள் இறங்க வேண்டும். உனக்கு ஒரு ஒரு செயல் பிடித்திருக்கிறது என்றால் எடுத்து சொல்லியாவது அதை எப்படியாவது அதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்று வைத்துக்கொள். அது எப்படியாவது நீ அடைந்தே ஆக வேண்டும். அதுதான் உனக்கு நல்லது, உன்னுடைய நிம்மதிக்கு நல்லது, உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நிச்சயமாக உனக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும். நீ எது உனக்கு கிடைக்கிறதோ அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். அப்பொழுது உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் நீ எடுக்கும் முடிவானது அடுத்தவர்களை காயப்படுத்தி விடாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய முடிவு அது. உனக்கு எது வாழ்க்கைக்கு சரியாக வருமோ அந்த முடிவை தான் நீ எடுக்கப் போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எது நிம்மதியாக இருக்குமோ, எந்த முடிவானது உனக்கு சந்தோஷத்தை தருமோ அதை நீ எடுத்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நல்ல வழியை வகுத்துக்கொள். உனக்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கை இருந்தால் போதும், நீ அனைத்தையும் ஜெயித்து விடுவாய். ஏனென்றால் இந்த வாராகி காப்பாற்றக்கூடியவள், நம்மை கைவிட மாட்டாள் என்ற நம்பிக்கை உனக்கு வர வேண்டும். வந்துவிட்டாலே உனக்கு நடக்கப் போகும் அனைத்திற்கும் வாராகி வந்து நிற்கிறேன் என்ற எண்ணம் உனக்கு வந்துவிடும். அந்த எண்ணமானது உனக்கு நல்ல செயல்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல வாழ்க்கையையும் அமைத்து தரும். அனைத்து அனைத்து விஷயங்களையும் ஆராய்ந்து பார்த்து நீ முடிவெடுக்க வேண்டும். உனது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நிச்சயமாக நம்பு. தேவையில்லாத குழப்பங்கள் உனக்கு தேவையில்லை. இப்படி ஆகிவிடுமோ, அது அப்படி ஆகிவிடுமோ என்ற சிந்தனையெல்லாம் தேவையில்லை. நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். இந்த ஒரு செயலை மட்டும் சரியாக செய்து கொள். உனக்கு எது பிடிக்கிறதோ அதை நல்ல முறையில் நல்ல விஷயமாக எடுத்துக்கொள்ள ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக உனக்கு நடக்கப் போகும் அத்தனை செயல்களும் மிகவும் நல்ல விஷயமாகவே நடக்கும். கவலைப்படாதே. அடுத்தவர்களுக்காக தலை குனிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை புதைத்து கொள்ளாதே. அதையெல்லாம் விட்டுவிட்டு உனக்காக வாழ கற்றுக்கொள். உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு கற்றுக்கொள். நீ எடுத்திருக்கும் இந்த நேரமானது நிச்சயமாக நல்ல நேரமாக உனக்கு அமைந்து நல்ல செயல்களே நடக்கும். உனக்கு நல்லது நடப்பதற்கான அனைத்து நேரங்களும் அனைத்து சகுனங்களும் தந்துவிட்டன. இதிலிருந்து உனது வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயம் நம்பு. உன் உன் வாழ்க்கைக்குள் யார் வருவார்கள் யார் செல்வார்கள் என்றெல்லாம் பார்க்காதே. யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது என்பதனை முடிவெடுத்துக்கொள். அவர்களை விட்டுவிடாதே. தேவையில்லாதவர்களை வெளியில் விட்டு விடாதே. தேவையற்றவர்களை உள்ளே சேர்த்து விடாதே. அப்படி உன் வாழ்க்கையை பத்திரமாக பார்த்துக்கொள். உனக்கு நல்லது நடக்கும் நிச்சயமாக. நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். ஜெய் வாராகி.